அது ஏற்கனவே கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது அப்படின்னா அப்படி எதுவும் நடைபெறவில்லை. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த என்டையர் ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, ரூல் ஆஃப் லான்னு சொல்லுவோம், சட்டத்தின் ஆட்சி. அப்படி சட்டத்தின் ஆட்சி இங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதா என்பதுதான் ரொம்ப அடிப்படையான கேள்வி. இரண்டாய இரநூறாவது நாள் நிகழ்வுக்கு நினைக்கிறேன், டூ ஹண்ட்ரட் இரநூறாவது நிகழ்வுக்கு வந்து என்னை அழைச்சிருந்தாங்க.
ம்
நான் போகும்போது அப்போ என்ன வந்து ஸ்ரீபெரும்புதூர் அந்த டோல்கேட்லேயே வச்சுட்டு மறிக்கிறாங்க. ஒரு பெரிய போலீஸ் பெட்டாலியனே இருந்துச்சு.
போராட்டத்துக்கு போக முடியல.
ஆமாம், போராட்டத்துக்கு அது திரும்ப அவங்க சொல்லி தான் இந்த மாதிரி இரநூறு நாள் வருது, அன்னைக்கு வந்துட்டு ஒரு எம்எல்ஏ வேல்முருகன் அழைச்சிருக்கோம், பூவுலக நண்பர்கள்லேருந்து என்ன அழைச்சிருந்தாங்க.
ம்
ஸோ ரெண்டு பேரும் ஆல்ரெடி போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவங்களும் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, என்கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்கள் இன்னும் இன்வைட் பண்ணுறாங்க, நான் போகிறேன். காரில் போகிறோம். இடையில ஸ்பாட்டில் அந்த ஸ்ரீபெரும்புதூரில் என்னை நிறுத்துறாங்க. நிறுத்தி என்னை வந்து மாரகல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அங்கே கூட்டின்னு போகிறாங்க. டிஎஸ்பி உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அங்கே கூட்டின்னு போயிட்டு வச்சுட்டு அப்புறம் அவர் வேல்முருகனே அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப ஃபைட் பண்ணதுக்கப்புறம் அவர் அவர் மட்டும் அலோவ் பண்ணார், அவர் பேச விட்றாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமா தான் விட்றாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கூடங்குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அந்த ப்ரொட்டஸ்ட் வந்து ஏறத்தாழ மூணு வருஷம் நடந்துச்சு. அந்த என்டையர் ப்ராசஸில் நடந்துக்கும் போது, ப்ரொட்டஸ்ட் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லா ஆளுமைகளும் அங்கே போயிட்டு வந்தாங்க. அந்த மக்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க, அவர்களுக்கு ஆதரவாக நின்று பேசினாங்க, ஆதரித்து பேசினாங்க, எதிர்த்து பேசினவங்களும் இருந்தாங்க. ஸோ ஒரு ஜனநாயகத்தில் ஒரு திட்டம் வருகின்ற போது அதற்கு ஆதரவாக சில பேர் இருப்பாங்க, எதிர்நிலையில் இருப்பார்கள். அவர் இரண்டு பேருமே சமமாக நடத்த வேண்டியது அரசனுடைய கடமை. ஆனால் இந்த இடத்தில் அந்த போக்கு இல்லை. இவர்களுக்கான பேச்சுரிமை அப்படிங்கிறது முற்றிலுமாக மறுக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்லி அது வந்து ஒரு போலீஸ் ஜோனாக தான் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி அந்த பகுதியில் வந்து போனாலும் இவங்க ஒரு கிராமத்துலேருந்து பக்கத்து கிராமத்துக்கு போனா போகிறாங்கன்னா ஐடி ஐடி கார்டு காட்டணும். நீங்கள் அங்கே ஏன் போகிறீங்கன்னு கேட்குறாங்க. இவங்க அத்தனை பேரும் கம்ப்ளீட் சர்வேலன்ஸில் இருக்காங்க.
ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்திக்கலாம்.
ஒவ்வொருத்தரையும்
அந்த பத்தொன்பது கிராமத்தில் அப்படி தான் இருக்கா சார் இன்றைக்கும்?
நிச்சயமான நிதர்சனமான உண்மை சார். சார் சொல்றதுல மாற்றுக்கிறது.
நீங்கள் தொடருங்க. ம் ம்
அவங்க. ஸோ அப்போ என்ன கம்ப்ளீட் சர்வேலன்ஸில் இருக்காங்க. இதில் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் எந்த விதமான சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய அனுமதிகள் இதுவரைக்கும் வழங்கப்படவே இல்லை. ரொம்ப ரொம்ப பிரிமினல் ஸ்டெப்பில் நாம் இருக்கிறோம். இந்த திட்டம் என்பது கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் பாலிசி அப்படிங்கிறது வந்து வருது. இந்த பாலிசி என்பது ஏர்போர்ட்டை தனியாரிடம் கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இப்போ இந்த விமான நிலையம் என்பது நாளைக்கு நடைமுறைக்கு வந்தால் அது தனியாரிடம் கொடுக்கப்படும். அப்போ தனியாரிடம் கொடுக்கப்படுவதற்கான ஒரு திட்டத்திற்கு ஏன் இவ்வளவு அவசர கதி என்பது ஒன்று ஒரு கேள்வி. ரெண்டாவது, இந்த திட்டத்துக்கான வெரி பேசிக்கான கிளியரன்ஸ் நீங்கள் வாங்கினா சைட் கிளியரன்ஸ் வந்து வாங்கணும். அந்த சைட்க்கான கிளியரன்ஸ் வாங்கணும். இந்த சைட் கிளியரன்ஸ் வாங்கணும்னா அதுக்கு டெக்னிக்கல் ஃபீஸபிலிட்டி ஸ்டடி பண்ணணும். அந்த டெக்னிக்கல் ஃபீஸபிலிட்டி ஸ்டடி இன்ன வரைக்கும் நடைபெறவில்லை. அதுக்கு டெண்டர் கால் ஃபார் பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டடி வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு வந்து கொடுக்கணும். ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அதை கன்சிடர் பண்ணி ஆமாம் இந்த சைட் சரியானதுன்னு அவங்க அந்த அனுமதி கொடுக்கணும். அது இன்னுமே கொடுக்கல. அப்போ ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கிளியரன்ஸ் வெரி ஃபர்ஸ்ட், அந்த கிளியரன்ஸே அவங்க இன்னும் வாங்கலை. இந்த இடத்திற்கான கிளியரன்ஸ் கூட ஆர்மி வந்து ஃபர்ஸ்ட் அப்போஸ் பண்ணாங்க. ஏன்னா பக்கத்தில் தாம்பரம் விமான நிலையம் வருது. ஸோ அவங்களுடைய அவங்களுடைய ஆர்மி ஏர்ஃபோர்ஸ் இருக்கிறதுனால எங்களுக்கு அது பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து ஃபர்ஸ்ட் கிளியரன்ஸ் கொடுக்கல.
சரி.
அதுவே ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாக தான் அந்த கிளியரன்ஸே வந்திருக்கு. ஸோ அடுத்தபடியாக ஒன்றிய அரசாங்கம் இந்த கிளியரன்ஸ் வாங்கணும். இதற்கு அடுத்த நிலையில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் அடுத்து வாங்கணும். என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ்க்கான அப்ளிகேஷன் இப்போ தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணக்கூடிய ப்ராசஸில் நீங்கள் நிலத்தை கையகப்படுத்துவதற்கான வேலைகளை ஈடுபடலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ இதில் இன்னொரு அடுத்த இன்னொரு பிரச்சனை இருக்குன்னா, நீங்கள் கேட்டிங்களா இந்த கருத்து கேட்பு கூட்டம், மக்களை கலந்து ஆலோசிக்க வேண்டும் அப்படின்னு. இந்தியாவில் நிலத்தை கையகப்படுத்துவது என்பது முழுக்க முழுக்க ஒரு சர்வாதிகத்தனத்தோடு இருந்தது என்பதற்காக தான் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அதை ஜனநாயகப்படுத்த வேண்டும் என்பதற்கான முக்கியமான ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த right to fair and transparency in land acquisition act. அதில் உங்களுக்கு ரைட்டாக சொல்கிறாங்க, இந்த right to fair compensation and transparency in land acquisition. நிலத்தை கையகப்படுத்துகின்ற போது ஒரு ஃபேர் காம்பன்சேஷன் வந்து கொடுக்கணும். ஏன்னா ஐம்பது ஆண்டுகளாக அது கொடுக்கப்படவில்லை. நிலம் என்பது அரசினுடைய சொத்து, நான் நினைச்ச இந்த நிலத்தை வேணா எடுத்துக்கலாம், உனக்கு இவ்வளோ தான் காம்பன்சேஷன் அப்படிங்கிறது தான் காலனி ஆதிக்கத்திலும் இருந்துச்சு, சுதந்திர இந்தியாவிலும் அதான் இருந்துச்சு. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்து அது எல்லாத்தையும் மாற்றுறாங்க. இனிமேல் அப்படி பண்ணக்கூடாது, நிலத்திற்கான உரிய இழப்பீடு கொடுக்கப்பட வேண்டும், ஃபேர் காம்பன்சேஷன் கொடுக்கணும். அப்புறம் ரெண்டாவது அதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். அந்த டிரான்ஸ்பரன்சினா என்ன? நிலத்தை நாங்கள் ஏன் கையகப்படுத்துகிறோம், என்ன திட்டத்துக்காக கையகப்படுத்துகிறோம் என்பதை மக்களிடம் சொல்ல வேண்டும். அப்போ அதற்கு என்ன சொன்னாங்கன்னா, சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சோஷியல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் நீங்கள் செய்யணும். இந்த திட்டத்தின் காரணமாக நீங்கள் ஒன்றா கேட்டீங்க, இவங்களுக்கு வளர்ச்சி வேண்டாம. இப்போ இந்த திட்டம் வருவதன் மூலமாக இவங்க கிராமத்து ஏகனாபுரம் கிராமம் என்ன வளர்ச்சி அடையும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன வளர்ச்சி அடைவார்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமம் என்ன வளர்ச்சி அடையும், அவர்கள் வாழ்வு எந்த அளவுக்கு மேம்படும் அல்லது தாழ்ந்து போகும் என்பதற்கான சோஷியல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் பண்ணணும். அந்த சோஷியல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் செஞ்சுட்டு மக்களிடம் கருத்து கேட்பு கூட நடத்தணும். அதற்கு பின்பாக சரி எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்டதுக்கு பின்பாக திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ரீஹாபிலிட்டேஷன், ரீசெட்டில்மெண்ட் காம்பன்சேஷன் ப்ராசஸை எவால்வ் பண்ணணும். இது எந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சட்டம். இந்த சட்டத்தை தமிழக அரசாங்கம் பின்பற்றப்படவில்லை. இப்போ இங்கே நிலத்தை கையகப்படுத்த என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டு அரசாங்கம் தனியாக ஒரு சட்டம் வச்சிருக்காங்க, land acquisition for industrial purpose act.
ம் ம்
இப்போ இந்த ஏர்போர்ட் கட்டுறதுங்கிறது இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக கட்டுறாங்க.
தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகத்துடைய பார்வையில். ஆ
ஆமாம், அது அவங்களை பொறுத்து இது வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்ங்கிறாங்க.
ம்
ஒரு ஏர்போர்ட் கட்டுறதுங்கிறது இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்ங்கிறாங்க. அது எப்படி சொல்றாங்க தெரியல. பட் ஆனால் ஆனால் இந்த land acquisition for industrial purpose act கீழ தான் இவங்க லேண்ட் அக்வயர் பண்றாங்க. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது சோசியல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் தேவையில்லை, மக்களிடம் கருத்து கேட்பு நடத்த வேண்டும் என்பதும் தேவையில்லை. ரீஹாபிலிட்டேஷன், ரீசெட்டில்மெண்ட், காம்பன்சேஷன் மட்டும் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சட்டத்தில் ஷெடியூல் என்ன சொல்லியிருக்கோ அதை மட்டும் பின்பற்றினால் போதும் அப்படிங்கிற ஒரு சின்ன சட்ட சரத்து இருக்கு, ஒரு சின்ன லூப் ஹோல் இருக்கு. அதை பயன்படுத்தி இந்த சட்டத்தின் மூலமாக அப்ப என்னன்னா, இவங்களுக்கு ரைட் டு ஃபேர் காம்பன்சேஷன் கிடையாது, right to transparency land acquisition கிடையாது. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்ப்பா, இந்த இடத்துல இந்த திட்டத்தை கொண்டு வரோம், அதை நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு மேலிருந்து அழுத்துகின்ற ஒரு ப்ராசஸ் தான். அப்போ இந்த இடத்துல என்னன்னா, என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ்க்கான ப்ராசஸ் வருகின்ற போது அங்கே தான் என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட், கருத்து கேட்பு கூட்டம், இதெல்லாம் லாஸ்ட்ல நடக்கும். ஆனால் என்னன்னா, இது தலைகீழாக நடக்கிறது. அப்போ இந்த ரூல் ஆஃப் லா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கட்டமான ஆய்வுகள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அந்த ஆய்வு முடிவு என்ன இருக்குதோ அதை ஏற்றுக்கொண்டு நான் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்கு முன்பாக மக்களிடம் கலந்து ஆலோசித்து அவர்களெல்லாம் ஏற்றுக்கொண்டதுக்கு பின்பாக அதுக்கப்புறம் இந்த லேண்ட் அக்விசிஷன் ப்ரொசீஜர் நீங்கள் வந்து போயிருக்கணும்.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, லேண்ட் அக்விசிஷன் ப்ரொசீஜர் நான் வந்து போயிடுவேன், உள்ளுக்குள்ள அவங்க அதிகாரிகள் வருவாங்களா, அப்ப சண்டை போடுவாங்க இல்லையா, அப்ப நான் கூப்பிட்டு உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிறோம், பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ இதை தான் பண்ண போறோம், இவ்வளோ தான் அவங்க காம்பன்சேஷன், அப்படி நிலத்தை எடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க. அப்ப இதைத்தான் நாம என்ன சொல்றோம்னா, சட்டத்தின் ஆட்சி என்பது மீறப்பட்டுள்ளது. அப்படி அல்ல, நீங்க முன்னாடியே கலந்து ஆலோசிக்க வேண்டும். நிலத்தை கையகப்படுத்துவதற்கான இந்த நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்கீங்க இல்லையா, இப்போ இந்த த்ரீ டூ நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க, இந்த நோட்டிபிகேஷன் முன்னாடியே கலந்து ஆலோசிக்கணும், அவங்ககிட்ட கேட்கணும். இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு ஆய்வு நீங்கள் மேற்கொண்டிருக்க வேண்டும். சோஷியல் இம்பாக்ட், எவ்வளவு கிராமங்கள் இருக்கு, எவ்வளவு குடும்பங்கள் இருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் நீங்க இந்த ப்ராசஸ் நடைமுறை வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது சென்னை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா மோர் அண்ட் மோர் அர்பன் ஆக்குறது. சார் சொன்னாருங்களா, சென்னையை மையப்படுத்திருக்கக்கூடிய வளர்ச்சின்னு, அதுதான் மிகப்பெரிய ஒரு இந்த ட்ரில்லியன் டாலர் எக்கனாமின்னு பேசும்போது சென்னை சென்னை சுற்றி இருக்கிற ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இது அத்தனையுமே இன்னைக்கு கிரேட்டர் சென்னைக்குள்ள வந்துருச்சு. எது ராணிப்பேட்டை வரைக்கும், நம்ம திருவண்ணாமலை வரைக்கும், வேலூர் ராணிப்பேட்டை வரைக்குமே இன்னைக்கு கிரேட்டர் சென்னைக்குள்ள வந்துருச்சு. அப்போ இதை சுற்றி மையமாக இங்கே தான் சேட்டலைட் சிட்டி கொண்டு வராங்க, இங்கே தான் வந்து சிப்காட் வந்து கொண்டு வராங்க, இங்கே தான் பரந்தூர் விமான நிலையம் வந்து கொண்டு வராங்க, இங்கே தான் ஸ்மார்ட் சிட்டியும் கொண்டு வராங்க. எல்லாமே ஒரு ஏரியாக்குள்ள மட்டுமே வரக்கூடிய ஒரு பாலிசியாக இருக்கு. இதை வந்து நீங்க மோர் மோர் அர்பனைசேஷன் ஆகுறீங்க அப்படின்னா அப்பர் மிடில் கிளாஸ், அதுக்கு மேல இருக்கக்கூடிய அப்பர் லேயர், இந்த மக்களுக்கு ஏற்ற இடமாக இது மாறும். சாதாரணப்பட்ட விவசாயிகள் இங்கே வாழ முடியாது. அப்போ இவர்கள் அகதியாக தான் போக வேண்டும். அப்போ பக்கத்தில் எங்களுக்கு அகதியாக இருக்கக்கூடிய இடமா இருக்கு ஆந்திரா இருக்கு, அதனால அங்கே தஞ்சடையம்னு சொல்றாங்க. அப்போ இன்டைரக்ட்லி நீங்க என்ன பண்றீங்க, நீங்க கொடுக்க ஒரு காம்பன்சேஷன் மூலமாக பக்கத்தில் இவங்களால நிலம் வாங்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு அது பத்து மடங்கு இருபது மடங்கு விலை அதிகமாக இருக்கு. இந்த காம்பன்சேஷன் நீங்க கொடுக்குறீங்களா, இது வந்து எப்படி பார்த்தாலும் மூணு நாலு வருஷம் கழிச்சு தான் வரப்போகுது. அன்னைக்கு இன்னும் விலை இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த விமான நிலையம் இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் நடைமுறைக்கு வரும். இரண்டாயிரத்தி நாற்பது தான் செயல்பாட்டுக்கு வரும்னு சொல்றாங்க, நாற்பது நாற்பத்தஞ்சுல செயல்பாட்டுக்கு வரும்னு சொல்றாங்க. அப்போ இந்த கட்டுவதற்கு பதினஞ்சு வருஷம் அப்படிங்கிறதாகும். அப்போ இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் சுற்றி இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் என்னங்கிற கண்ணாமண்ணு போகும், அது மோர் அண்ட் மோர் அர்பன் ஆகும். இந்த சாதாரணப்பட்ட இவர்கள் எல்லாம் இந்த இடத்திலிருந்து டிஸ்பிளேஸ் ஆவாங்க, இன்டர்னலி டிஸ்பிளேஸ்ட் பீப்புள், உள்நாட்டு அகதிகளாக மாறுவார்கள். அப்படி மாறி இவர்கள் பக்கத்து மாநிலம் தான் போக வேண்டும். அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்குது. அப்போ இந்த இடத்துல என்னன்னா, சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய எந்த விதமான மக்கள் நலம் சார்ந்து இருக்கக்கூடிய அம்சங்களும் இங்கே நடைமுறைப்படுத்தப்படலை. ஒரு ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு இவர்கள் மேல் திணிக்கப்படுகின்ற திட்டமாக இருக்கின்றது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து. ஒரு ஓப்பன்னஸ் வேண்டும் இல்லைங்களா? ஒரு பகுத்தறிவு என்பது ஒரு சயின்டிபிக் அப்ரோச் மூலமாக இருக்கணும். நீங்கள் ஒரு ஆய்வை மேற்கொள்கிறீர்கள், அந்த ஆய்வினுடைய ரிசல்ட் என்னவா இருக்கு? இங்கே வந்து ஒரு நூறு குடும்பம் இருக்கு, ஆயிரம் குடும்பம் இருக்கு, இந்த திட்டத்தின் மூலமாக இவர்கள் பயன்படுவார்களா இல்லையா என்பதாக இல்லை. இன்னைக்கு அவங்க தற்சார்போடு இருக்காங்க, இவங்க யாரையும் நம்பி இல்லை. இன்னைக்கு இவங்க விவசாயம் பண்றாங்க, வருஷத்துக்கு ஃபுல்லான சாப்பாடு இவங்களுக்கு வந்து கிடைச்சிருது. இவங்களுக்கு ஆண்டுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் இருந்தால் போதும். இவங்க பக்கத்தில் பசங்க படிக்கிறாங்க, பக்கத்தில் வந்து ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, வேற எந்த செலவும் இல்லை. ஒரு தற்சார்போடு இருக்கிறார்கள். இவங்ககிட்ட இருந்து நிலம் பிடுங்கப்பட்டால், இவர்களோட வீடுகள் பிடுங்கப்பட்டால் இவர்கள் இன்னைக்கு அகதியாக மாறுறாங்க. அடுத்தவங்க டிபெண்ட் பண்ணி வாழக்கூடிய. அப்போ இவங்களுக்கு இவங்க வாழ்க்கை தரம் மேம்பட்டு இருக்குதா இறங்கியிருக்கான்னு நீங்கள் அதில் புரிஞ்சுக்கலாம். அப்போ இவர்களுக்கு மட்டும் இல்லை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமான பிரச்சனை இதுதான். அப்போ உங்களோட வாழ்வு தரம், இந்த பகுதி சார்ந்திருக்க வாழ்வு தரம் என்பது எந்த வகையில் உணவே போவதில்லை. அதற்கான எந்த விதமான ஆய்வுமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் பெங்களூர்ல மிகப்பெரிய ஒரு ஏர்போர்ட் இருக்குது, அதனால் அதோட பிரம்மாண்டமாக நாங்கள் கட்டணும்.
அவ்வளோதான்.
ம் ம் இலக்கு.
நமக்கு இந்த நம்ம தமிழ் சினிமா நிறைய பிரம்மாண்டமான சினிமாலாம் பார்த்து பார்த்து பாகுபலி மாதிரி நம்ம பெரிய பிரம்மாண்டமாக நம்ம கட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தில் என்ன வருதுன்னா, இங்கே மிகப்பெரிய ஒரு ஏர்போர்ட் நம்ம வந்து கட்டணும். அதில் வந்து வருஷத்துக்கு பத்து கோடி பேர் வந்து போகிற மாதிரி இருக்க மாதிரி ஒரு ஏர்போர்ட் நம்ம வந்து கட்டணும் அப்படிங்கிறத இவங்களுடைய திட்டம். ஆனால் அதற்காக எவ்வளவு ஏழை எளிய மக்கள் அவர்கள் சந்தோஷமாக ஒரு தற்சார்போடு இருக்கக்கூடிய வாழ்வியலை இங்கே வந்து என்ன மாற்றம் நிகழ்த்த போகிறேன் என்பதற்கான அறிவியல் ரீதியான எந்த விதமான ஆய்வும் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் உனக்கு எவ்வளோ காம்பன்சேஷன் முப்பது லட்சமா நாற்பது லட்சமா வாங்கிக்கோ, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நீ என்ன ஆக போறீங்க, எங்கே போய் இவங்க குடியேற போகிறாங்க, அவங்க வாழ்வில் என்ன ஆக போகுதோ, அதில் மேம்பட போகிறதா, அவர்கள் வளர்வார்களா இல்லையா என்பது குறித்தான எந்த விதமான ஆய்வுகளும் கிடையாது.
ம்
அந்த அந்த நோக்கமே கிடையாது. முழுக்க முழுக்க எங்களுக்கு இங்கே வந்துட்டு குட்ஸ் கேரியர்ஸ் வேணும், இங்கே அதுக்கு இங்கே ஒரு ஒரு திட்டம் இதுலேருந்து பாருங்கள். இந்த விமான நிலையத்துக்கான திட்டம் ஏறத்தாழ வந்துட்டு இருபதாயிரம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பார்த்தா இன்னும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து பன்னெண்டாயிரம் கோடியில் வந்துட்டு மெட்ரோ ரயில் வந்துட்டு இது பண்ண போகிறான்னு சொல்கிறாங்க.
சரி
மெட்ரோ ரயிலுக்கு வந்து பன்னெண்டாயிரம் கோடி வந்து சொல்கிறாங்க. அமைச்சர் அவர்கள் தென்ன தங்கம் தென்னரசு அவர்கள் இப்போ அசம்பிளியில் வந்து சொல்கிறார், ஏற்கனவே இருக்கக்கூடிய விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்கான திட்டம் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி எட்டில் செகண்ட் மாஸ்டர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய மீனம்பாக்கத்தை விரிவாக்கம் செய்வதற்கான ஒரு திட்டம் அப்படிங்கிறாங்க. இந்த மணப்பாக்கம் அந்த சுத்தி கூட மூணு மூணு ஏரியா இருக்காங்க. அதை வந்து விட்ரா பண்ணுறாங்க. எப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விட்ரா பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி எட்டில் அது வந்து மாஸ்டர் பிளானில் இருந்துச்சு, அதுக்கான நோட்டிஃபிகேஷனும் இருந்துச்சு.
எட்டில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விட்ரா பண்ணுறாங்க. விட்ரா பண்ணும்போது என்ன சொல்கிறாருன்னா, அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறது ரொம்ப அதிகமாகும்.
ம்
எவ்வளோ சார் காம்பன்சேஷன்? பத்தாயிரம் கோடி. நீங்கள் பன்னெண்டாயிரம் கோடிக்கு மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் கொண்டு வரீங்க, காம்பன்சேஷன் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான் பத்தாயிரம் கோடி தான்.
ம்
சிம்பிள் லாஜிக். அப்போ எக்ஸிஸ்டிங் ஏற்கனவே இருக்கக்கூடிய விமான நிலையத்தை நீங்கள் விரிவுபடுத்துவதற்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் இருந்தாலும் போதும், விரிவுபடுத்தி விடலாம்.
ம்
ஏற்கனவே இப்போ வந்து விமான நிலையத்தை ஆல்ரெடி வந்து மாடர்னைஸ் பண்ணிட்டாங்க, அதை எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக வருஷத்துக்கு மூணு புள்ளி ஐந்து கோடி மக்கள் வந்து போகலான்னு சொல்கிறாங்க. அதனோட பயன்பாட்டினோட இப்போத்தைய அளவு இந்த ஆல்ரெடி எக்ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதை நீங்கள் செய்யலை. ரெண்டாயிரத்தி ஐம்பதுல செயல்பாட்டுக்கு வரக்கூடிய இந்த விமானத்தின் மூலமாக பத்து கோடி பேர் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ சென்னை இவ்வளோ பேர் இங்கே எங்கிறது ட்ராவல் பண்ண போகிறாங்க, இது எந்த எக்கனாமிக்ஸின் அடிப்படையிலிருந்து இவங்க பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான புள்ளி விவரங்களும் நம்மகிட்ட வந்து இல்லை.
ம்
ஆனால் ஏன் சென்னை மட்டுமே மேம்படுத்தலாம்? அதுதான் வந்து சார் சொன்னார். மற்ற இடத்துல தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய, ஆமாம், தூத்துக்குடியில் இருக்க நான் பதினாறு மணி நேரம் ட்ராவல் பண்ணி சென்னைக்கு வந்து அங்கேருந்து மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணி பரந்தூருக்கு போய் அங்கேருந்து நான் வந்து பதினேழு மணி நேரம் ட்ராவல் பண்ணி துபாய்க்கு போகிறதுக்கு நான் நேராக கொச்சினில் ஏறி போயிடலாமே, எனக்கு பக்கத்தில் இல்லை
பரவலாக்கப்படாமல். ம் சார், ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது பரந்தூரில் இல்லை, மற்ற எந்த பகுதியில் கொண்டு வந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கத்தானே செய்யும்.
இல்லை அதுதான் இல்லை. இப்போ என்னன்னா இல்லை
ம் அது இல்லை. இந்த சூழலில் தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்து இந்த தமிழ் மாநிலத்திற்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு அவமானமாக தான் பார்க்கப்படுகிறது. ஒரு மாநிலத்தில் உள்ள மக்கள் வந்து மற்ற மாநிலத்துக்கு போகிறாங்க அப்படின்னா உடனடி நடவடிக்கையாக தமிழக அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை உடனடியாக மக்கள்கிட்ட கலந்து ஆலோசிக்கணும். நம்ம கேட்குறதான் டெமோக்ராட்டிக்கில் வந்துட்டு டெமோக்ராட்டிக் ஒரு நடைமுறை என்னென்னா கலந்துரையாடல் தான் இல்லைங்களா?
ம்
ஓப்பன் டிஸ்கஷனுக்கு இருக்கணும் அப்படிங்கிற.
ம்
நாங்கள் ஒரு திட்டத்தை முடிவு செய்து விட்டோம், அது எந்த வகையிலும் நடைமுறைப்படுத்துவோம், இதுதான் உங்களுக்கான இழப்பீடு, இதுதான் உங்களுக்கான ஒரே வாய்ப்புன்னு சொல்ல முடியாது. அந்த இதுக்கு எடுக்க முடியாது. ஒரு டிஸ்கஷனுக்கு வரணும். இதில் நிறைய அனாலிசிஸ் பண்ண வேண்டியது இருக்குது, ஒரு ஃபைண்டிங்ஸ் வரணும், அந்த இருக்குது. இரண்டாவது அம்சம் என்பது ஒரு வளர்ச்சி என்பது எல்லோருக்குமான வளர்ச்சியாக இருக்கணும். சமூக நீதியோடு சூழலை நீதும், கிளைமேட் ஜஸ்டிஸ் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பேசுகிறோம், என்வரன்மெண்ட் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு வந்து பேச போகிறோம். ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பாக நடைமுறை வரப்போகுது. ஆனால் ஐம்பது ஆண்டுகள் என்ன மாற்றங்கள் ஏற்படுகிறதோ அதை எதிர்கொண்டு செயல்பட வேண்டியது அரசனுடைய. அதாவது என்ன, short term measure and long term measure. Short term measure பொறுத்த வரைக்கும் மக்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்து அவர்களுக்கு உண்மையில் என்ன பாதிப்பு என்பது அதற்கேற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். லாங் டேர்ம் மெஷர் பொறுத்த வரைக்கும் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக தமிழகத்திற்கும் சென்னைக்கும் இது என்ன லாபத்தை உண்டாக்கி கொடுக்கும் என்பதற்கான ஆய்வு வேணும். அப்போ இந்த என்ன இன்னைக்கு கிளைமேட் சேஞ்ச் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அடுத்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸில் இந்த என்டையர் எக்கோ சிஸ்டமே வேற மாதிரி மாறுங்கிறாங்க. அப்போ அதை ப்ரெடிக்ட் பண்ணி அதற்கான திட்டத்தை நீங்கள் கொண்டு வரணும். இன்னும் நமக்கான நீர்நிலை அப்படிங்கிறது, சென்னைக்கான நீர்வரத்து அப்படிங்கிறது மூன்று மாவட்டங்களை தாங்கி இருக்குது. நமக்கு செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மூன்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்நிலை பகுதிகள் மூலமாக தான் சென்னைக்கான நீர் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இந்த மூன்று பகுதியை நீங்கள் அர்பன் ஆக்க போறீங்க அப்படின்னா பெங்களூர் தத்தளித்து கொண்டு இருக்கிற மாதிரி நம்ம இங்கே தண்ணிக்காக தத்தளிக்கும் நிலைமை தான் சேர போறோம். அப்போ சென்னை என்பது ஒரு சஸ்டைனான ஒரு சிட்டியாக இருக்க வேண்டும் என்றால் அது சார்ந்திருக்கக்கூடிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த பார்வை அப்படிங்கிறது வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை கீழாக இருக்கக்கூடிய ஐபிசிசி சொல்றாங்க இன்னைக்கு என்ன, காலநிலை மாற்ற பிரச்சனை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் தற்போது இருக்கக்கூடிய நிலத்தினுடைய தன்மை மாற்றக்கூடாது, லேண்ட் யூஸ் சேஞ்ச் செய்யாதீங்கன்னா நிலத்தினுடைய தன்மை அப்படியே பாதுகாங்க, அந்த கன்சர்வேஷன் பண்ணுங்கிறாங்க. At least forty percent of the land அப்படியே கன்சர்வ் பண்ணுங்கிறாங்க. நமக்கு இருக்க வேண்டிய சூழல் பாதுகாப்பாக இருக்கக்கூடாது. பசுமை பரப்பு அப்படிங்கிறது சென்னையில் ஆறு சதவீதம் தான் இருக்கு. பசுமை பரப்பே இல்லை. இந்தியாவில் ரொம்ப பசுமை பரப்பு கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு நகரம் எதுனா சென்னை தான். சிக்ஸ் பர்சன்டேஜ் மட்டும் தான் நம்ம பசுமை பரப்பு வச்சிருக்கோம். அப்போ இருக்கின்ற பசுமை பரப்பு வயல்வெளிகளை அழித்து விட்டு மேலும் மேலும் கான்கிரீட் ஜங்கிளாக மாற்றுறோம் அப்படின்னா ஹீட் வேவ்ஸ் ஆல்ரெடி நம்மளை கொன்னுகிட்டு இருக்கு. அப்போ எதிர்காலத்தில் சென்னை என்பது வாழ தகுதியற்ற நகரமாக மாறிடும். அப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒரு அன்லிவபிள் கண்டிஷன் தான் கொண்டு போய் முடியும். அப்போ அந்த நிலைமை அந்த நிலைமை நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா தடுத்து பார்க்க வேண்டும் என்றால் இயற்கையாக இருக்கக்கூடிய அம்சங்களை பாதுகாப்பது, வளம் சார்ந்து இருக்கக்கூடிய, மண் சார்ந்து இருக்கக்கூடிய, நீர் சார்ந்து இருக்கக்கூடிய, சதுப்பு நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளை அதனுடைய இயற்கை தன்மையோடு பாதுகாப்பதன் மூலமாக தான் இந்த நிலம் என்பது ஒரு சஸ்டைனபிள் சிட்டியாக இருக்கும். அப்போ அதுக்கான செயல்பாடுகளை அரசு செய்ய வேண்டும். ஸோ இந்த short term and long term இந்த இரண்டு பாதையில் செயல்பட்டால் மட்டும்தான் அது எதிர்காலத்தில் எல்லாருக்குமான ஒரு நல்லாசாக இருக்க முடியும்.
நல்லது சார், நல்லது.